இங்கிலாந்து விக்கெட் எடுப்பதில் நான் சக்கரவர்த்தியடா. இப்படி வந்து நம்ம வருண் சக்கரவர்த்தி கெத்தா சொல்ற மாதிரி தான் மனுஷன் இன்னைக்கு இங்கிலாந்துக்கு எதிராக ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல மொத்தம் அஞ்சு விக்கெட் எடுத்து வந்து அசத்திருக்காருங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் நடக்கிற டி டுவெண்ட்டி மேட்ச்ல நம்ம இந்தியா டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணோம். நம்ம நினைச்ச மாதிரியே வந்து ஃபர்ஸ்ட் வந்தவுடனே ஹர்திக் பாண்டியா அவரோட ஓவர்ல பிலிப் சால்ட்டோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. சரிப்பா, வழக்கம் போல பிலிப் சால்ட்டு வேமாவே நடை கட்டிட்டாரு. இதே மாதிரி அடுத்தடுத்த விக்கெட் போயிடும் அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேற. பட்லரும் பென்டக்கிட்டும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாங்க. ரெண்டாவது ஓவர்ல விக்கெட் எடுத்த நமக்கு ஒன்பதாவது ஓவர் வரைக்கும் அடுத்த விக்கெட்டே விழுகலைங்க. இதை வந்து பார்த்தோன்னே நமக்கு பக்கு பக்குன்னு ஆயிப்போச்சு. என்னப்பா இவங்க ரெண்டு பேர் வேற இந்த மாதிரி ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்துறாங்க, இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை உடைக்கணும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா போயிடும் அப்படின்னு தாங்க நம்ம புலம்பிட்டு இருந்தோம். அப்பதாங்க வருண் சக்கரவர்த்தி வந்தாரு. பேசாம இருங்க, எதுக்கு புலம்புறீங்க, நான் எப்படி விக்கெட் எடுக்கிறேன் பாருங்க அப்படின்னு பட்லரோட விக்கெட் எடுத்தாரு. இதுலயும் நம்ம இந்தியா அப்பீல் பண்ணதுக்கு அம்பையர் அவுட்டே கொடுக்கலங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்தியா இருந்துகிட்டு ரிவ்யூ எடுத்தா நாங்க விக்கெட் எடுப்போம்னு சொல்லி ரிவ்யூ எடுத்து பட்லரோட விக்கெட்டை எடுத்தோங்க. அதுக்கப்புறம் அடுத்த ஓவர்ல ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு நல்லா விளையாண்டுட்டு இருந்த பெண்டக்கிட்டோட விக்கெட்டை அக்சர் பட்டேல் வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் ரவி பிஷ்னாய் இருந்துகிட்டு நான் ஹாரி புரூக்கோட விக்கெட் எடுப்பேன்னு சொல்லி ஹாரி புரூக்கோட விக்கெட்டை வந்து எடுத்தாருங்க. அதுக்கப்புறம் தாங்க இங்கிலாந்துக்கு எதிராக திரும்ப வந்து வருண் சக்கரவர்த்தி யமனா வந்தாரு. வந்த மனுஷன் ஒரே ஓவர்ல ஜாமி ஸ்மித்து, ஜாமி ஓவர்டன் ரெண்டு பேரோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் ரெண்டு விக்கெட் ஜோட்டி எடுத்து அசத்தி இங்கிலாந்து வந்து நூத்தி இருபத்தி ஏழு ரன்னுக்கே எட்டு விக்கெட் இழந்து பயங்கரமா தத்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னதான் ஒரு பக்கம் விக்கெட் போனாலும் லிவிங்ஸ்டன் இருந்துகிட்டு நான் இன்னும் நல்ல ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்துவேன்னு சொல்லி ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாருங்க. இதுலயும் ரவி பிஷ்னாயோட ஓவர்ல ஒரே ஓவர்ல மூணு சிக்ஸ் அடிச்சு பட்டைய கிளப்பினாரு. இதனால ஸ்கோர் ஓரளவுக்கு இம்ப்ரூவ் ஆகி வந்துருச்சுங்க. இவர் கடைசி வரைக்கும் நின்று ஆடுவார்னு பார்த்தா இவரும் ஹர்திக் பாண்டியாவோட பால்ல அடிக்க போய் அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் மார்க் வுட்டும் அதில் ரசீதும் ஒரு சின்ன பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இதனால இருபது ஓவர் முடிவுல இங்கிலாந்து வந்து நூத்தி எழுவத்தோரு ரன் வந்து எடுத்திருக்காங்க. என்னதான் இது ஒரு நல்ல ஸ்கோரா இருந்தாலும் ராஜ்கோட் பிச்சுக்கு இது ஒரு கம்மியான ஸ்கோர் மாதிரி தாங்க வந்து தெரியுது. அதனால நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்ல இருந்து நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து பவர் பிளேல மட்டும் அதிக ரன்னை எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியா இந்த மேட்சை வந்து ஜெயிச்சிடலாம். அதை விட்டுட்டு நாங்க வழக்கம் போல பவர் பிளேல தான் சொதப்போம்னு சொல்லி பவர் பிளேல விக்கெட்டை விட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. ரொம்ப கஷ்டமா வந்து போயிருங்க. நம்ம இந்தியா என்ன மாதிரி ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கிலாந்தோட பேட்டிங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.